ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொட்டில் கட்டுறோம். பிறந்த உடனே தொட்டில் கட்டியிருக்கணும். நாங்கள் நாங்கள் ஒரு மாதமாக மதுரை ஜிஹெச்சில் இருந்ததுனால தொட்டில்லாம் வீட்டுக்கு வந்தும் கூட கட்டலை ஃப்ரெண்ட்ஸ். கழுத்துலாம் கொஞ்சம் நின்றதுக்கப்புறமா கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் தொட்டிலே கட்டுறோம்.
இதில் போடுவேன், இதில் போடுவேன். அது வலிக்கிட்டு அங்கே வந்துட்டு முடியாது. அப்புறம் கையில் அப்புறம் நான் ஓன்றா இங்கே தான் போன முடியும்.
கட்டு அடுத்தீங்களா?
ஆட்டுக்கால் முடிச்சு போடுறேன். ஆமாம், ஆட்டுக்கால் முடிச்சு போட.
சரியா போடு, சரியா போடு.
ம் ம்
ம் ஏவா நீ போடுறியா?
போதுமானு பாரு. இறக்க ஏற்றவா?
போதும் போதும்.
போதுமா?
ம் சரி. ம்.
ஆமாடி, இந்த இரு கூப்பிடுண்டியாய்.
யாரு?
தேவி தேவி.
பத்தியை பற்ற வைக்கவா?
ம் ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய பாப்பாவை இன்றைக்கி தொட்டிலில் போட போகிறோம். அது அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எங்கள் அம்மாச்சியும் தாத்தாவும் சேர்ந்து தொட்டில் கட்டிட்டாங்க. அடுத்து வந்து உள்ளார போய் சாமி கும்பிட்டு அடுத்து தொட்டியில் போட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் உள்ளார வெளிலைன்னு சொல்லிட்டு தொட்டிலெலாம் கட்டிக்கிடலாம். எங்கள் வீட்டில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு தடவைன்றதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, ரொம்ப கீழே இருக்கு, தண்ணியாக இருக்கு.
கீழே இறக்கமாக கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் தொட்டில் வந்து. இது என்னோடய தாலி கட்டு சேலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தொட்டியில் போடுறப்ப வந்து கல்யாண சேலையில தான் போடணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த சேலை வேணாலும் மாற்றி போட்டுக்கிடலாம். போய் உள்ளே உள்ளார போய் சாமி போட்டா முன்னாடி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த
முதல்ல வேற இல்லை, ஒரு புரிய நேற்று புரிய காரணம்.
நீ எதுக்கு வீட்டுக்காரங்க நீ வாத்த வர?
தொட்டியில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் வந்து அங்கே அதுக்கு பற்ற வைப்பாங்க. அப்பா கொண்டாந்து வீட்டுக்கு வச்சுக்கிட்டு போல.
வாங்க இந்தாங்க.
சாமி மலையே மஞ்சே கருப்பா சக்தியும் காப்பாற்றி அந்த விநாயகரை காப்பாற்றி எந்த நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றிக்கலாம் மக்களையே.
நீ எங்கே கும்பிட்ற?
கும்பிட்றா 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 கும்பிட்றா.
அவ்வளோதான் கும்பிடணும். ஒரே சாமி.
சாமியை கும்பிட்ற, மலையை கும்பிட்ற, மலையை போகிற. ம் இங்கே
மாமா வரட்டும். மாமா அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மா ஏழரை வரை டயர் இருக்குது, நல்ல நேரம்.
சாமி
அதனால எங்கள் மாமா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா தொட்டியில் போடுங்க.
ம் இந்தா இருக்கேன்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஹைராம்மா
ஐயா அம்மா அப்பா வந்துட்டாங்க அப்பா வந்துட்டாங்க, ஐயா அப்பா வந்துட்டாங்க.
ஏய் ராக்குட்டி, ஏய்
போகிறதுக்கு பிரிக்கலாம் மாச்சி.
ராக்குட்டி,
ஏ கைரா அவன் எல்லாத்தையும் வலிக்க வந்துடுறான்.
ஒரு தூக்க தூங்க சொல்கிறேன். என்ன வேண்டி ஆகிற பழைய தூ தொட்டிலா என்ன அங்கிட்ட பார்க்குற? ஆ
ஏன் அலையை கட்டிக்கிட்டு தூக்கி வந்துருச்சான் சாமி வந்துருச்சான்.
போட்டு ஆட்டி விட்டா தூக்கிறான்.
ஏன் பார்க்குறாயா?
ஆ என்ன பாப்பா? ஏன் ஏப்பா என்ன?
செல்ல குட்டியேன். ஆ சரி சரி சரி.
ஏய்
ஆ
ம்
போடுங்க மாச்சி.
அந்த ஆளா இட்டுக்கோ நானு. ஆ
சாமி அது தொட்டியோட கருப்பா சாமி மலைக்குட்டி நீ வந்து உன் பிள்ளைய காப்பாற்றிக்கிறேன்.
இல்லை இல்லை, அங்கே இது பண்ணிட்டு போகக்கூடாது.
என் முதல்ல இருட்டா கிடந்த ஒரு மாதிரியான போகலையே, ரத்த பரவாயில்ல போனான்.
இதில் கொஞ்சோண்டு இந்த இந்த இப்படி ஒரு கம்பை வச்சு கட்டி விட்றானுப்பா.
வந்துச்சு. ஆ
இது இந்த அப்படி ஒரு குச்சி மாதிரி இருக்குல்ல ரோஸ் கலர்ல.
இந்த இப்படி அதுதான்
ஆ ஐ பார்க்குறேன்.
அந்த குச்சியை காணோம். ஒரு குச்சியை வச்சு கட்டி விடுவோம் அப்போ இருக்கு.
கையை ஆட்டுங்க மச்சி.
இல்லை இப்போதைக்கு வேணாம், தொடுங்க.
ஆ
வேணாம் வேணாம்.
அப்படியே கிடக்கு தூங்குங்க. ஆ எப்படி சூப்பரா இருக்கா?
அவனுக்கு ஒரு மாதிரி
நல்லா இருக்கா?
பார்க்குற பிறகு படுத்துட்டு
சுச்சுக்கு சுக்கு சுச்சுக்கு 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 சுச்சுக்கு
அப்படியே ஒரு ஃபோட்டோ விடல.
தொட்டி வைக்கல பேரு
சுச்சுக்கு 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 சுச்சுக்கு. எப்படி நல்லா இருக்கா? எப்படி நல்லா இருக்கா?
பார்க்குறா. சீலை ஏ சீலை பிடிக்க பார்த்தியா பாய்?
பார்க்குறாடா படுத்துட்டு
அந்த பிள்ளை பயமா இருக்கு. அந்த அந்த பிள்ளை வெளிச்சத்தில் நடந்த பிள்ளை இல்லை.
தொட்டில இருந்து பிடிக்கிற புதிய பாரு.
ம்.
ஆட்டி விடுங்க.
ஏய் ஹைராம்மா ஆட்டுங்க ஆட்டுங்க.
ஆட்டுங்க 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 ஆட்டுங்க. நல்லா இருக்காடா பாப்பா?
பயப்படுறாடா,
கையை ஆட்டுங்க மச்சி.
ஐயா அழுகுறாள் மாச்சி.
பயப்படுற உள்ள அப்பா இருக்கேன்ல, தூங்கணும்ல தூங்கணும்ல சாமி, தூங்கணும்ல, தூக்க வேணாமா உனக்கு?
பயப்படுறா.
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொட்டியில் போடுறதுனால பயப்படுறாள் குட்டி பாப்பா.
ஏன் சாமி நல்லா இருக்கா? இல்லையா? நல்லா
தூங்கையில் அப்படியே தூங்கி விடுறேன்.
ஆ
ஒரு முடிச்சிருக்குதுல,
நல்லா இருக்கே.
ஆ இருந்தாலும் உறுதிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான்.
ஆ
ம், சும்மாவே
உருப்பிட்டா என்ன
வேணாமா
கத்துவா.
ஓடி கிடக்குறாப்பா அப்படியே.
அதான் பெரிய அதில் ஒரு குச்சியை வச்சு கட்டி விட முடியுது.
வேணாமா?
இந்த பிள்ளை வேணாம்டுது.
அப்பா இருக்கனாடா.
அதான் அப்புறம் கட்டிக்கலாம்.
வேணாமா?
உருவிட்டிக்கு கம்பு இருக்குது, கம்பு கம்பா வச்சிருப்பாங்க.
ம், ஆமா.
படு சார், தூங்கு. இந்த பிள்ளை ஆளுகிட்ட பேசிக்கிட்டே இருந்தனால வெளிச்சத்துலயே அது ஒரு மாதிரி நான் போடல.
அப்படியே ஆட்டுறது அங்கிட்டு இருந்து.
இல்ல என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
சிரிக்கிறாடா? தொட்டில் ஆட்டோ சிரிக்கிறாடா?
அல்லையே.
ஏய் கைராமா,
சிரிப்பு வந்துருச்சு ஐரா குட்டிக்கு.
பயப்படுறாளா மச்சி?
பயமா இருந்துச்சு.
ம், தூக்கிடுவோமா நீ?
விட்டு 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 விட்டு.
சிரி ஒரு பிள்ளை இருட்டா இருந்தா என்ன மாட்டா?
விடு விடு விடு.
இங்கே சிரிக்கிறா, அப்புறம் சொல்றாங்க.
ஏய் ஹைரா, ஹைரா, ஹைரா குட்டி,
ஐரா போய் இருட்டா இருக்காடி செல்லம்.
என்ன சாமி கும்பிட வச்சிருக்கீங்களா?
இந்தா கும்பிடுந்தா.
ஹைராமா.
ஏ ஐரா விரிச்சிருந்தா பரவாயில்ல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தொட்டி கட்டுற விழா மு சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இனி நம்ம எங்கே வேணாலும் தொட்டி கட்டி போட்டுக்கலாம், வெளில உள்ள இருந்து.
வாமா, வாடா, வா பாட்ட வா. ஏன்?
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பிறந்து நாற்பத்தி அஞ்சு நாளிலேயே தொட்டி கட்டி போடுறது. நாங்கள் குழந்தை பிறந்து ஒரு மாசமாக ஜிஹெச்சில் பாப்பா வச்சுருந்ததுனால தலையும் கொஞ்சம் நின்றதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவு தலையும் நிற்கிது.
ஹலோ, யார் சொல்றா?
அதனால நாலாவது மாதம் ஸ்டார்டிங்கில் தொட்டியில் போட்டிருக்கோம்.
என்ன பக்கம் இருக்கிறீங்க?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை, இந்த அம்மா அப்பா அம்மா கொடுப்பாங்க.
என்னது?
என் ஐயா குட்டி பிள்ளை, என் செல்ல பிள்ளைங்க. இது என்ன அது இருக்குல்ல? என்ன அது பிள்ளை? என் அம்மா அடிக்காம என் செல்ல குட்டி, செல்ல குட்டி. இது வாடகை கத்துறீங்களா நீ?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.